Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக சிவன்ராத்திரி பற்றிய காணொளி அமைகும். யாழ்ப்பாணம் சிவகுரு ஆதீன சிவன்ராத்திரி நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றது. சிவகுரு ஆதீனத்தின் குரு முதல்வர் வேலன் சுவாமிகள் அவர்களின் தலைமையில் சிவகுரு ஆதீன Shivaratri நிகழ்வுகள் நடைபெற்றது. முதலாவது சாம Shivaratri நிகழ்வுகள் பற்றிய காணொளியை இன்று நாங்கள் பதிவு செய்கின்றோம். வேலன் சுவாமிகள் அவர்களின் சிவபூசை அருளுரை இக்காணொளியில் இடம்பெறுகிறது. சிவனுக்கொரு Shivaratri இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்திருக்கின்ற சிவகுரு ஆதீனத்தில் சிறப்பாக நடைபெற்றது. வேலன் சுவாமிகள் அவர்களின் பூசை நிகழ்வுகளும் அவருடைய அருளுரையும் சிறப்பாக இடம்பெற்றது.
ஓம் நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல இறை சிவபெருமானை மனதிலே தியானித்து கொண்டு குரோதி வருட மகா Shivaratri யினுடைய முதலாஞ்சாம அபிடேக பூஜையை இப்பொழுது ஆரம்பிக்கின்றோம். சிவகுரு ஆதீனத்திலே மகா Shivaratri வழமையைப் போன்று இம்முறையும் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. அந்த விதத்திலே இப்பொழுது சூரிய அஸ்தமனத்தை தொடர்ந்து இரவு ஆரம்பித்து விட்டது. இந்த நேரத்திலே நாங்கள் எல்லாம் வல்ல இறை சிவனை நினைத்து இந்த முதலாம் ஜாம அபிடேகம் பூஜை ஆராதனை வழிபாட்டை இப்பொழுது ஆரம்பிக்கின்றோம். மூன்று தடவைகள் ஓங்காரம் சொல்லுவோம். ஓ விக்னேஸ்வர தியானம். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஸ்ரீ விக்னேஸ்வரம் தியாயாமி. எல்லாம் வல்ல சிவபெருமானை மனதிலே தியானித்துக் கொள்வோம். அத தியானம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருதும் ஜயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ.
ஓம் சிவாய நமஹ. ஓம் சிவலிங்காய நமஹ. ஓம் சிவகுருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. யோ நமஹ. ஏகதல மங்கள கற்பூர நீராஜனம் சந்தர்ஷயாமி. நமஹ. ஓம் கிருபாநிதே நமஹ. ஓம் பீமாய நமஹ. ஓம் பரசுஹஸ்தாய நமஹ. ஓம் மிருகபாணயே நமஹ. ஓம் ஜடாதராய நமஹ. ஓம் கைலாசவாசினே நமஹ. ஓம் கவச்சினே நமஹ. ஓம் கடோடராய நமஹ. ஓம் திரிபுராந்தகாய நமஹ. ஓம் விஷாங்காய நமஹ. ஓம் ரிஷபாரூடாய நமஹ. ஓம் பஸ்மோத்தூலித விக்கிரகாய நமஹ. ஓம் சாமப்ரியாய நமஹ. ஓம் ஸ்வரமயாய நமஹ. ஓம் த்ரயமூர்த்தயே நமஹ. ஓம் அனேஸ்வராய நமஹ. ஓம் சர்வஜ்ஞாய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் சோமசூர்யாக்னிலோச்சனாய நமஹ. ஓம் ஹவிஷே நமஹ. ஓம் யஜ்ஞமயாய நமஹ. ஓம் சோமாய நமஹ. ஓம் பஞ்சவக்த்ராய நமஹ. நமஹ. ஓம் பாசவிமோச்சகாய நமஹ. ஓம் மிருடாய நமஹ. ஓம் பசுபதயே நமஹ. ஓம் தேவாய நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் அவ்யயாய நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் பகநேத்ரபிதே நமஹ. ஓம் அவ்யக்தாய நமஹ. ஓம் தக்ஷாத்வரஹராய நமஹ. ஓம்.
சஹஸ்ராக்ஷாய நமஹ. ஓம் ஹராய நமஹ. ஓம் பூஷதந்தபிதே நமஹ. ஓம் அவ்யக்ராய நமஹ. ஓம் சஹஸ்ரபதே நமஹ. ஓம் அபவர்க்கப்பிரதாய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் தாரகாய நமஹ. ஓம் பரமேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ பரமேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ பரமேஸ்வராய நமோ நமஹ. புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பில்வபத்ராணி சமர்ப்பயாமி. நைவேத்தியம். சிவாய நமஹ. ஓம் சிவலிங்காய நமஹ. ஓம் சிவகுருப்யோ நமஹ. மகாநைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் வியானாய ஸ்வாஹா. அபானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா. ஓம் பிரம்மனே ஸ்வாஹா. பக்தியோடு படைத்திருக்கின்ற நைவேத்தியத்தை எல்லாம் வல்ல சிவபரம்பொருள் சிவபெருமான் உண்டருளுமாறு மனதிலே தியானித்துக் கொள்வோம். ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரத்தை மனதுக்குள்ளே 11 தடவைகள் ஜெபம் செய்வோம். நம ஓம் சிவகுருப்யோ நம. தூதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஹஸ்தமுகராஜாய நமஹ. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய சிவலிங்காய நமஹ. ஓம் சிவகுருப்யோ நமஹ. பஞ்சதலகற்பூரமீராஜனம் சந்தர்ஷயாமி. ஓம் நம பார்வதி பதயே. ஹர மகாதேவா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி. வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः.
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருதும் ஜயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் சகனா பவது சகனௌ புனக்து சஹ வீரியம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. எல்லாம் வல்ல இறை சிவனுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு, நெல்லை கந்தப்பெருமானுடைய பாதக்கமலங்களை வணங்கிக் கொண்டு, இன்றைய மகா Shivaratri நன்னாளிலே சிவகுரு ஆதீனத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற மகா Shivaratri பூஜை வழிபாட்டு நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அடியேனது பணிவான வணக்கங்கள். இப்பொழுது முதலாம் ஜாம பூஜை நிறைவடைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே சிவகுரு ஆதீனம் 2020ஆம் ஆண்டு திருக்கார்த்திகை நன் முகூர்த்தத்திலே எல்லாம் வல்ல இறைவனுடைய திரு ஆணைப்படி யாழ்ப்பாணத்திலே நல்லூரிலே ஸ்தாபிக்கப்பட்டது. அந்த விதத்திலே சிவகுரு ஆதீனம் என்று சொல்லும் பொழுது சிவனை முழுமுதற் பரம்பொருளாக வணங்குகின்ற ஒரு சம்பிரதாயத்தை கொண்ட ஒரு ஆதீனமாக இது திகழ்கிறது. இன்று Shivaratri, சிவனை பற்றி மட்டுமே இந்த இரவு முழுவதும் சிந்தித்து விரதமிருந்து அனுஷ்டிப்பது அனைத்து சைவ பெருமக்களும் உலகளாவிய ரீதியிலே அனைத்து இந்துக்களும் அனுஷ்டிக்கின்ற ஒரு மகா உன்னதமான நிகழ்வாக இருக்கிறது. எல்லாம் வல்ல சிவனுக்கு ஒரு ராத்திரி, அது Shivaratri. இன்றைய இந்த நவீன உலகத்திலே Shivaratri தான் உலகளாவிய ரீதியிலே மிகவும் பிரபலமாக அநேகரால் வழிபடப்படுகின்ற அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு உன்னதமான நிகழ்வாக இருக்கிறது.
எங்களுடைய ஈழத்து மண்ணிலே திருவெம்பாவை, ஆருத்ரா தரிசனம் போன்ற நிகழ்வுகள் இருந்தாலும், நடேசர் அபிஷேகம் போன்ற நிகழ்வுகள் இருந்தாலும், Shivaratri தான் மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த பிரபலமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. Shivaratri பற்றி பல கதைகள் இருக்கின்றன, உங்களை எல்லோருக்குமே தெரியும். அதிலே பிரபலமாக சொல்லப்படக்கூடிய ஒரு கதை, பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடி தேடிய வரலாறு. அவர்களால் அடியையும் முடியையும் காண முடியவில்லை. அந்த இடத்திலே எல்லாம் வல்ல சிவபெருமான் ஒளிப்பிழம்பாக காட்சி கொடுத்தார். அதுதான் நாங்கள் மூன்றாம் சாமம் என்று அனுஷ்டிக்கின்ற லிங்கோத்பவ காலம். அப்படிப்பட்ட அந்த சிவனுடைய ஒளிப்பிழம்பான காட்சி கிடைத்த இந்த Shivaratri, இரவு என்றால் இருட்டு, அந்த இருட்டுக்குள்ளே வெளிச்சத்தை தரக்கூடிய இந்த சிவனுடைய அந்த திருவருள், அந்த ஒளி என்பது, வெளிச்சம் என்பது அறிவை, ஞானத்தை குறிக்கிறது. ஆகவே சிவன் என்றாலே அறிவு, ஞானம் சார்ந்த ஒரு நிலையிலே இந்த Shivaratri நிகழ்வு எங்களுக்கு ஒரு அடிப்படை தத்துவத்தை எடுத்து சொல்லி நிற்கிறது. அந்த அடிப்படையிலே எல்லாம் வல்ல சிவனுடைய அந்த அனுக்கிரகத்தோடு இன்றைய இந்த Shivaratri நன்னாளிலே சைவ சமயம் உலகெங்கும் வியாபித்து அது தன்னுடைய ஆட்சியை செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த சைவ சமயத்தினுடைய சிறப்பை உலகெங்கும் எடுத்து சொல்லக்கூடிய விதத்திலே இந்த சிவகுரு ஆதீனம் தன்னுடைய பணிகளை முன்னெடுத்து வருகிறது. உண்மையான தூய்மையான சைவ சமயம் என்பது மதச்சார்பு இல்லாதது, அனைவருக்கும் உரியது. எல்லா மதங்களையும் எல்லா கலாச்சாரங்களையும் எல்லா பண்பாடுகளையும் கடந்து நிற்பதுதான் சைவ சமயம். அப்படிப்பட்ட அந்த சைவ சமயம், சைவ மரபிலே சிவகுரு ஆதீனமானது வேதாந்த தத்துவத்தை, அத்வைத வேதாந்த தத்துவத்தை, சிவபரத்துவத்தை நிலைநாட்டி உலகெங்கும் எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு பணியை முன்னெடுத்திருக்கிறது. அத்வைத வேதாந்த சைவம் என்கின்ற அடிப்படை தத்துவத்திலே வேதாந்த சைவ மரபை உருவாக்குகின்ற ஒரு நிறுவனமாக சிவகுரு ஆதீனம் திகழ்கிறது. ஆதீனம் என்றாலே சைவ மடம், அருளாளர்கள், ஆன்மீகத்திலே அருள்நிலையில் இருப்பவர்கள் வசிக்கின்ற இடம், துறவியர்கள் வசிக்கின்ற இடம் என்றெல்லாம் ஆதீனத்துக்கு பலவிதமான அர்த்தங்கள், பொருள்கள் இருக்கின்றன.
அந்த அடிப்படையிலே இந்த சிவகுரு ஆதீனம் வேதாந்த சைவ ஆதீனமாக இருக்கின்ற ஒரு நிலையிலே இந்த Shivaratri மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அது மட்டுமல்ல, சிவகுரு என்றால் எல்லாம் வல்ல சிவபெருமானே தட்சிணாமூர்த்தியாக வந்து சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரருக்கு மௌன உபதேசம் செய்தது போல், ஞானத்தை அருளி செய்தது போல் சிவனே தட்சிணாமூர்த்தியாக குருவாக வந்து எங்கள் எல்லோருக்கும் தென்திசை கடவுளாக அருள் பாலிக்கிறார். அது ஒரு அர்த்தம். இரண்டாவது, அந்த எல்லாம் வல்ல சிவபெருமானே முருகப்பெருமானாக நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய 6 பொறிகள் 6 குழந்தைகளாகி வைகாசி விசாகத்திலே திருக்கார்த்திகையிலே 6 குழந்தைகளும் ஒன்றாக அரவணைக்கப்பட்டு ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய என்ற அடிப்படையிலே அந்த இறை சிவனே முருகப்பெருமானாக வந்து குருவாக வந்து எங்களுக்கு ஞானத்தை அருளி செய்கின்றான். அந்த விதத்திலே சிவனே முருகப்பெருமானாக வந்திருக்கக்கூடிய நிலையிலே சிவகுரு என்று இரண்டாவது பொருள்படும். மூன்றாவது அர்த்தம், சிவனுக்கு உபதேசம் செய்த முருகப்பெருமான், சிவனுடைய குரு சிவகுரு, அது முருகப்பெருமான் சுவாமிநாதன். அந்த விதத்திலே தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமிநாதனையும் சிவகுரு குறித்து நிற்கிறது. அத்வைத வேதாந்தத்தை உலகமெங்கும் பரப்பி இருக்கக்கூடிய ஆதிசங்கரருடைய தகப்பனாருடைய பெயரும் சிவகுரு என்பது எங்களுக்கு பிற்பட்ட காலத்திலே இந்த பெயரை நல்லை கந்தப்பெருமான், எல்லாம் வல்ல சிவபெருமான் நல்லூரிலே கந்தப்பெருமானாக எழுந்தருளி சண்முகப்பெருமானாக எங்களுக்கு இந்த சிவகுரு என்ற நாமத்தை தந்தருளினார். அது பிற்பாடுதான் எங்களுக்கு தெரிய வந்தது ஆதிசங்கரருடைய தகப்பனாருடைய பெயர் என்று. இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த சிவகுரு ஆதீனம் இந்த குரோதி வருடம் 5126ஆம் கலியுக வருஷத்திலே 2025ஆம் ஆங்கில வருஷத்திலே ஒரு முக்கிய அறிவிப்பை இன்றைய இந்த Shivaratri நன்னாளிலே இங்கே வெளிப்படுத்தி நிற்கின்றது. சிவகுரு ஆதீனம் எல்லாம் வல்ல இறை சிவனுடைய திருவருளோடும் ஞானிகள் மகான்கள் குருமார்களுடைய குருவருளோடும் இந்த Shivaratri யிலே ஒரு உறுதியை சங்கல்பத்தை எடுத்துக்கொள்கிறது. சைவ துறவியர் பயிற்சி என்கின்ற சைவ துறவியர்களை உருவாக்குகின்ற அல்லது சைவ துறவிகளாக வாழ்க்கையை வாழ விரும்புபவர்களுக்குரிய வசதிகளை சூழலை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு கைங்கரியத்தை பணியை சிவகுரு ஆதீனம் எதிர்காலத்திலே ஆரம்பிக்க இருக்கின்றது. ஆக இன்றைய இந்த Shivaratri நன்னாளிலே சைவ துறவியராக வாழ விரும்புகின்றவர்கள், 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள், துறவியாக வாழ விரும்புபவர்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எதிர்காலத்திலே சிவகுரு ஆதீனம் சைவ துறவியர்களுக்கான ஒரு குருகுலத்தை நிறுவி சைவ துறவியர் பயிற்சியை ஆரம்பிக்க இருக்கின்றது. அதனுடைய ஒரு ஆரம்ப கட்டமாக, முதற்கட்டமாக சைவ துறவியராக வர விரும்புபவர்களை நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகின்றோம், அடையாளம் காண விரும்புகின்றோம். அந்த விதத்திலே இன்றிலிருந்து சைவ துறவியராக பயிற்சி பெற விரும்புபவர்கள், சைவ துறவியராக தங்களுடைய வாழ்க்கையை வாழ விரும்புபவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். துறவியர்களுக்குரிய கடவுளாக எல்லாம் வல்ல சிவபெருமான் இருக்கிறார். மிகவும் எளிமையானவர், பற்றில்லாதவர், தியான நிலையிலே ஆழ்ந்த நிஷ்டையிலே இருப்பவர். அப்படிப்பட்ட அந்த சிவனுக்குரிய ராத்திரியில் தான் பொதுவாக துறவிகளுக்கு சந்நியாச தீட்சை வழங்கப்படும். அப்படிப்பட்ட இன்றைய இந்த மகோன்னதமான இந்த நேரத்திலே சிவகுரு ஆதீனம் சைவத்துறவியர் பயிற்சிக்கான அழைப்பை இந்த சந்தர்ப்பத்திலே விடுத்து நிற்கின்றது. இதுவே எங்களுடைய இன்றைய முதலாம் ஜாமத்தினுடைய அருளுரையாகவும் இறை சங்கல்பமாகவும் அமைந்து நிற்கின்றது. ஓம் நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thamilarin Arasiyal Kuralai என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.